இல்ல, ஆதீனத்திட்ட ஏற்கனவே பல கோடிகளுக்கு சொத்து இருக்கு. இந்த ஐம்பது கோடிக்காக இப்படி பேசுறாங்க
அப்படின்னு நான் சொல்லலை, சில பேர் பேசிக்கிறாங்க அப்படியெல்லாம். பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாரு, யார் Parivendhar வாங்கிட்டாராம் மடாதிபதிகளெல்லாம்.
திமுக நடத்துற கூ அரசு நடத்துற விழாக்கள்லையும் கலந்துக்கிறாங்க, பாஜக கூப்பிட்டாலும் கலந்துக்கிறாங்க. அவங்கள என்னன்னு புரிஞ்சுக்கிறது? ஆதீனம்
அதுதான்ப்பா நாலு வருஷமா பாவம் அந்த சேகர் பாபு நடையாக நடந்து ஆதீனங்களை எல்லாம் அப்படியே பாசங்காட்டி நேசங்காட்டி மரியாதையெல்லாம் காட்டி, நாங்கள் வந்து பக்தியில் தான் இருக்கிறோம், நாங்கள் கோயிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணுறோம் கொள்கிறோம் ஐயா, எங்களை தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் செய்கிறோம் கொள்கிறோம் அப்படின்னு ம மடாதிபதிகளை எல்லாம் போய் போய் பார்த்து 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 பேசி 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 அவங்கெல்லாம் சரி திமுக வந்து இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் நல்லா தான் விட்டு கொடுத்து போகுது அப்படின்னு மடாதிபதிகள்லாம் மனமிறங்கி திமுக நடத்துகிற அந்த கூட்டங்கள்லாம் வந்து தலை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. Parivendhar பார்த்தாரு, ஒரு என்ன பண்ணணுமோ பண்ணி நான் கூட்டு வரேன் பாரு. இப்போ சைவ சித்தாந்த கூட்டத்தில் நட்டாவுக்கு என்னய்யா தெரியும்? சைவ சித்தாந்தம்னா வடக்கை யாவனுக்கும் எதுவும் தெரியாது. நட்டாவுக்கு என்ன தெரியும்?
ஆளுநர்
ரவிக்கு என்ன தெரியும்? தே தேவாரம் திருவாசகம் ரவிக்கு என்ன தெரியும்? ரவிக்கு என்ன தெரியும்? மத வெறி மட்டும்தான் தெரியும். சைவ சித்தாந்தம்னா என்ன சும்மாவா? கடல்யா? சைவ சித்தாந்த மேடையில் யார் உட்கார்றது என்ன தெரியும்?